ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. நம்ம அபிராமி பட்டரை பாட வைத்த அபிராமி அன்னையின் புகழாரம்தான் அபிராமி அந்தாதி. அதனோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று பாடல் வரிகளும் பொருளும். எப்பவும் போல கணபதி காப்போட தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டூரையே. பாடல் முப்பது. அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க. பாடல். அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்று கை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. பாடலின் பொருள்: நான் ஒன்றும் அறியா சிறு குழந்தையாக இருக்கும்போதே நான் புண்ணிய பாவங்களை செய்து சுழலில் சிக்கிக் கொள்ளாமல் என்னை தடுத்து என்னை நீ அடியவனாக ஏற்றுக்கொண்டு என்னை ஆண்டு கொண்டாய். அப்படி என்னை அடிமையாக கொண்டுவிட்டு பின்னர் உன் உடைமையான என்னை இல்லை என்று சொல்வது உனக்கு ஏற்புடையதாகுமோ? இனிமேல் நான் என்ன செய்தாலும் அறிவில்லாமல் நடுக்கடலுள் சென்று விழுந்தாலும் என்னை காத்து கரையேற்றுவது உன் திருவுள்ளம்தானே. இறை என்னும் போது ஒன்றாகவும் அவரவர் தம் மனத்திற்கு ஏற்ற வகையில் வணங்கும் பல உருவங்களாகவும் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று உருவமற்ற இறைவனை வணங்குபவர்களுக்கு அருவமாகவும் இருக்கும் என் அன்னை உமையவளே. அதாவது கடவுள்னு சொல்லும்போது கடவுள்ன்ற அந்த ஒரு வார்த்தையும் நீதான். அது மட்டும் இல்லாம அவங்க அவங்க மனதிற்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க மனதிற்கு பிடித்த மாதிரி பல உருவங்களை வணங்கக்கூடிய இறைவனா அவங்க நினைத்து வணங்கக்கூடிய அந்த உருவமாகவும் இருக்கிறது நீதான். அது மட்டும் இல்லாம இறைவனுக்கு உருவமே இல்லை என்று உருவமற்ற இறைவனை வணங்குபவர்களுக்கும் அருவமாகவும், அதாவது உருவமில்லாமல் அருவமாகவும் இருக்கும் என் அன்னை உமையவளே. அபிராமி அன்னையே, என் உமையவளே, நான் பாவங்களை செய்வதற்கு முன்பே என்னை தடுத்து ஆட்கொண்டவளே, நான் பாவங்களையே செய்தாலும் நடுக்கடலில் சென்று வீழ்ந்தாலும் அதனின்று காப்பது நின் கடமையாகும். என்னை ஈடேற்ற முடியாது என்று சொன்னால் நன்றாகாது. இனி உன் திருவுளம்தான் என்னை கரையேற்ற வேண்டும். பந்த பாசக் கடலிலிருந்து முக்திக்கரை ஏற்றுதல் நீதான் அருள வேண்டும். ஒன்றாகவும் பலவாகவும் விளங்குகின்ற என் உமையவளே, அபிராமி அன்னையே போற்றி போற்றி. பாடல் முப்பத்தி ஒன்று. மறுமையில் இன்பம் உண்டாக. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு இமையும் தமக்கன்பு செய்த செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. பாடலின் பொருள்: மறுமையில் இன்பம் உண்டாக. மறுமைனா மறுபிறவியில இன்பம் உண்டாவதற்கான பாடல். மறுமை என்றால் மறுபிறவி.
உமை அன்னையும் சிவபெருமானும் ஒரே உருவாக வந்து இங்கே இந்த உலகிலேயே மிக கீழான என்னையும் அவர்களுக்கு அன்பு செய்யும்படி அருள் புரிந்தார்கள். இனி நான் எண்ணி பின்பற்ற வேண்டிய சமயங்களும் இல்லை. இறையருள் பெறுவதற்கு பக்தி செய்ய வேண்டுமா? ஞான வழியில் செல்வதா? யோக வழியில் செல்வதா? கரும வழியில் செல்வதா என்று எண்ணி பார்க்க தேவையில்லை. பிறப்பிறப்பு சுழலிலிருந்து விடுபட்டு விட்டதால் இனி எனக்கு பிறவிகள் இல்லை. அதனால் என்னை பெற்றெடுக்க ஒரு தாயும் இல்லை. அழகிய தோள் உடைய பெண்கள் மேல் வைத்த ஆசையும் தானாகவே அமைதியுற்றது. அபிராமி தேவியே, நீயும் உன்னை பாகமாக உடைய எம்பிரானும் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையில் காட்சி அளித்ததோடு அல்லாமல் என்னை உங்களுக்கு தொண்டு செய்யும்படியாகவும் அருள் புரிந்தீர்கள். ஆகவே எனக்கன்றி இனி சிந்திப்பதற்கு ஒரு மதமும் இல்லை. என்னை ஈன்றெடுக்க ஒரு தாயும் இல்லை. வேய் மூங்கில் போன்ற தோளையுடைய பெண்ணின் மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒழிந்தது. பாடல். அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பலவுருவே அருவே என் உமையவளே. பாடல் முப்பத்தி ஒன்று. மறுமையில் இன்பம் உண்டாக. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.